ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய தமிழின போராளி மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆசியோடு மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பதவியேற்றிட நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து மாம்பழம் சின்னத்திலே வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இந்த ஆரணி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற வைக்குமாறு உங்களை இருகரம் கூப்பி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் தயவு செய்து இந்த கொடியெல்லாம் இறக்கிக்கங்கண்ணா. அவங்க ஐயா இது பண்றது அந்த கொடி உட்கார் பாருங்க, பின்னாடி சத்தம் போடுறாங்க. நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழினத்தின் போராளி, மக்கள் காவலர், தன்னை ஒரு போராளி என்று பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களினுடைய பாதுகாவலர் மருத்துவர் ஐயா உங்களிடையே உரையாற்றுவார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் சி ஏழுமலை அண்ணன் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
இன்று உலகமே பாராட்டக்கூடிய ஒரு பாரத பிரதமர் மோடிஜி ஐயாருடைய அணியிலே எங்களுடைய மாவட்ட மாநில தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் அண்ணாமலைஜி அவருடைய துணையோடு இன்று இங்கு மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு மாங்கனியில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்கள். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மாங்கனி சின்னத்தில் வாக்களித்து 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம். சொல்லுங்கள், மாங்கனி, மாங்கனி சின்னம், மாங்கனி சின்னம், மாங்கனி சின்னம், மாங்கனி சட்டம். கூட்டணி தலைவர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இங்க பெண்கள்லாம் முன்னாடி நிக்கிறாங்க, அவங்களுக்கு தயவு செய்து கொஞ்சம் இடம் தருமாறு உங்களை பண்போடு கேட்டுக்கிறேன். ஐயா வந்து பெண்களுக்கான உரிமையை கொடுக்கணுன்றாங்க. இங்க நிக்கிற பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுக்குமாறு ஐயா தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கிறார்.
பொறுப்பாளர்களே, நம்முடைய வெற்றி வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களின் வெற்றிக்காக அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற, எதிரிலே வீற்றிருக்கின்ற, நின்றிருக்கின்ற, ஆதரிக்கின்ற இந்த கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்ற பொறுப்பாளர்களே, வாக்காளர் பெருமக்களே, வாக்காளர் வள்ளல்களே, இந்த பெருமைக்குரிய நகரத்திலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே, இந்த தொகுதியிலே வாழ்கின்ற பெருமைக்குரிய மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நகரத்திலே எத்தனையோ எத்தனையோ கூட்டங்கள் சொல்லி மாளாது. அந்த கூட்டங்கள் மக்களுடைய பிரச்சனைக்காக, அவர்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி வந்து அதற்காக ஒரு கூட்டம் போட்டு உரக்க குரல் எழுப்புவேன். அது அந்த காலம். இந்த காலம் 85 வயசுல உரக்க குரல் எழுப்ப முடியுமா? முடியாது. ஆனால் உரக்க குரல் எழுப்ப உங்களுக்காக, மக்களுக்காக, எல்லா மக்களுக்காக, நாட்டிலே வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும், அதிலும் இந்த ஆரணி தொகுதியிலே, நாடாளுமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும், வந்தவாசி சட்டமன்ற தொகுதியிலே வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் குரல் கொடுக்க, பாடுபட, உழைக்க, பிரச்சனைகளை தீர்க்க நான் கணேஷ்குமார் அவரை தேர்ந்தெடுத்து இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு நிற்க வைத்திருக்கிறேன். எப்பா, நீ வெற்றி பெற்றுட்ட உட்காரு. இங்கே இந்த வந்தவாசி தொகுதியிலே, சட்டமன்ற தொகுதியிலே பல்வேறு தரப்பு மக்கள் வாழ்கின்றார்கள். எல்லா தரப்பு மக்களுக்கும் நான் பாடுபட்டிருக்கிறேன். குறிப்பாக அது சிறுபான்மைகளாக இருந்தாலும் அல்லது பட்டியலின மக்கள் அவர்களாக இருந்தாலும், அவர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் என்னை அணுகுவார்கள். நான் இங்கே வருவேன். நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை கவுண்டர் அவர்கள் அந்த கூட்டங்களை ஏற்பாடு செய்வார்கள், பிரச்சனைகளை சொல்லி என்னை வரவழைப்பார்கள். அந்த வகையிலே இங்கே பொதுவாக சொல்லுகிறேன், இஸ்லாமியர்களுக்கு 3.5% வாங்கி கொடுத்தது இந்த Ramadoss தான். கலைஞர் முதலமைச்சராக இருந்த பொழுது அதற்காக கடைசியில் திருச்சியில் ஒரு கூட்டத்திலே இது 6வது முறையாக கேட்டுக்கொள்கிறேன், போராட்டம் செய்கிறேன், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று உடனே கொடுத்துட்டார் பயந்து. அதே போன்று ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், அவர்களுடைய பிரச்சனைக்காக எத்தனையோ எத்தனை போராட்டங்கள். தமிழ்நாட்டிலே எந்த கட்சியாவது அல்லது எந்த தலைவராவது ஒரே நாளிலே 7 அம்பேத்கர் சிலையை நிறுவி இருக்கிறார்களா? ஒரே நாளிலே 7 அம்பேத்கர் சிலை. இது இந்தியாவிலே இல்லை. செஞ்சியிலே ஒரு சிலை இருக்கிறது என்றால் நான் திறந்த சிலை. இப்படி எல்லா இடத்திலேயும் இந்தியாவிலேயே அதிக சிலைகளை அம்பேத்கர் சிலையை திறந்தது. ஏன் அப்படி இன்னும் சொல்ல போனா, என்னுடைய தோட்டத்திலே, நான் அமைத்திருக்கின்ற பயிலரங்கத்திலே 3 தலைவர்கள், உலக பேரறிஞர் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ், 3 பேருடைய சிலைகள். இது எந்த கட்சியாவது செய்திருக்குதா? இல்லை செய்யுமா? ஆக ஒரு கிராமத்திலே இரட்டை கோவிலை, அது மாவீரன் குரு ஊரில் தான்.
ஐயா, எங்கள் ஊரில் டீ கடையில் அவங்களுக்கு தனி கிளாஸு, மற்றவங்களுக்கு தனி கிளாஸ் இருக்குது. இது எனக்கு பிடிக்கல. நீங்கள் வந்தீங்கன்னா அதை ஒழிச்சிடலாம், அந்த முறையை ஒழிச்சிடலாம் அப்படின்னு என்னை கூப்பிட்டார். காடு வெட்டி நான் போனேன். போய் எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு எல்லாருக்கும் ஒரே கிளாஸ் மாதிரி ஒரே கிளாஸ் எல்லாருக்கும் கொடுத்து அந்த நிலையை உருவாக்கினேன். இன்னொரு கோயிலில் அழகாபுரம்னு ஒரு கோயில், அவருடைய தொகுதி தான், அரியலூர் மாவட்டத்தில். அந்த மாவட்டத்தில் அந்த ஊரில் பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, போக அனுமதிப்பதில்லை இவர்கள். அதை குரு என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டார். சரி நான் வரேன் அப்படின்னு அழைச்சி அவர் என்ன பண்ணார், இந்த பக்கம் பட்டியலின மக்களை வரிசையாக நிற்க வைத்தார், இந்த பக்கம் வன்னிய மக்களை நிற்க வைத்தார். அவர்கள் அவர்களிடம் மாலை கொடுக்க அந்த மாலையை அவர்களுக்கு போட்டு உள்ளே போய் சாமி கும்பிடுங்கள் என்று சொன்னார். எத்தனையோ புரட்சியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது போன்ற புரட்சி ஒரு பிணம், ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் பட்டியலின மக்கள் வாழ்கின்ற தனி ஊர், தனி பகுதி. அந்த பிணத்தை ஊர் வழியாக எடுத்து சொல்லக்கூடாது. எனக்கு சொல்றாங்க வந்து குளிதாங்கி என்ற ஒரு ஊர், அந்த எனக்கு சொன்னது நான் போறேன். நான் தோளில் சுமந்துக்கின்னு 4 பேர்ல ஒருத்தன் நான் அந்த ஊர் வழியா போறேன். எனக்கு எதிராக கோஷங்கள் கொள்ளிட கடற்கரையில் அடக்கம் பண்றோம். இதை கேள்விப்பட்டு திருமாவளவன் மேலூர்ல என்னை வரவழைச்சு எனக்கு ஒரு பட்டம் கொடுக்கிறார், தமிழ் குடிதாங்கி என்ற பட்டம், ஒரு சீல். அப்புறம் அவர் உண்ணாவிரதம் இருக்கார். ஈழத்தமிழ் பிரச்சனை இல்லை, சாகும் வரை உண்ணாவிரதம். எத்தனையோ தலைவர்கள் சொல்லி பார்த்தாங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க, உங்க உயிர் முக்கியம் அப்படின்னு. கடைசியில அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து சொன்னாங்க, மற்ற கட்சிக்காரர்கள், மற்ற தலைவர்கள், மேடையில் இருந்த தலைவர்களும், Ramadoss ஐயா வந்தாதான் அவர் உண்ணாவிரதத்தை நிறுத்துவாரு.
அப்போ எனக்கு வந்து சொன்னாங்க, நான் போய் மறைமலை நகர் பக்கத்தில் உண்ணாவிரதம், நிறைய கூட்டம். நான் போய் பழரசம் கொடுத்து முடிச்சுங்க, உங்கள் உயிர் முக்கியம், ஈழத்தமிழர் பிரச்சனையை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று அவரை வற்புறுத்தி பழரசம் கொடுத்து அந்த உண்ணாவிரத்தை முடிச்சு வச்சேன். எனக்கு அண்ணல் அம்பேத்கர் விருது எனக்கு கொடுத்தார் அவர். திருமாவளவன் கொடுத்து அரை மணி நேரம் என்னை பற்றி பேசுறார். அரை மணி நேரம் எனக்கு நான் மறந்து போன செய்திகள் எல்லாம் அவர் சொல்றார். பேராசிரியர் அன்பழகன் திமுக, அது என் மேல ரொம்ப பெரிய அவருக்கு, எனக்கும் அவர் மேல ரொம்ப பெரிய. பேராசிரியர் அன்பழகன் மறைஞ்சிட்டார், இல்லை, கலைஞரை விட மூத்தவர் அவர். 370 சாதி மக்கள், மொத்தம் 370 ஜாதி இருக்கு தமிழ்நாட்டில். இந்த 370 ஜாதி மக்களும் நன்றாக வாழணும், ஒரு சமநிலையோடு இருக்கணும், சமூக நீதி அவர்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் என்று நான் காலையில் எழுந்தது என்ன, எழுந்து உட்கார்ந்து கண்ணை கசைக்குன்னு என்ன தலைமை வேண்டிக்குவேன், இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளெல்லாம் நல்லா இருக்கணும், உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளெல்லாம் உயிரினங்களெல்லாம் நல்லா இருக்கணும். அப்படி இந்த 370 சாதிகள் தமிழ்நாட்டில் அத்தனை சாதிக்காரர்களும் படிக்கணும், படிச்சுட்டு வேலைக்கு போகணும், 3 வேளை வயிறார சாப்பிடணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் நடக்கணும்னா இது இது இருக்கக்கூடாது. எது இருக்கக்கூடாது? மது, சாராயம் இருக்கக்கூடாது. இப்படி. ஆனால் இந்த சாராயம் விற்கிறன்னா அரசாங்கமே நடக்காதுங்க ஐயாங்கிறாங்க. சாராயம் இல்லைன்னா அரசாங்கம் நடக்கும், வருமானம் வரும், நிறைய வருமானம் வரும், இதை விட வருமானம் வரும்னு ஒரு புத்தகம் 15 வருடத்துக்கு முன்னாலே போட்டு அரசாங்கத்துக்கு கொடுத்தேன். அதெல்லாம் ஒன்று சாராயம் மக்கள் விரும்புகிறாங்க, கேட்குறாங்க.
12 வயசு பையன், 15 வயசு பொண்ணு, பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணு சாராயம் கேட்குதா? கேட்குதான்னு கேட்குறேன். நீ கடையை திறந்து விற்கிற, அதுங்க போய் குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துலேயே அப்படியே ஆடுதுங்க. நான் தான் சொல்கிறேன். ஆனால் பாட்டில் எழுதுனாங்க, மது உயிருக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, எல்லாத்தையும் எழுதிட்டு இன்னொன்று எழுதாமல் விட்டாங்க, நன்னா குடிங்கோ, நன்னா குடிங்கோ, அதை மட்டும் எழுதாமல் விட்டாங்க. அது இப்போ அது கூட எழுதுறதில்லை போல. இந்த குவாட்ரு என்னமோ குவாட்ரு ஆஃபு ஃபுல்லு இது என்னமோ சொல்கிறாங்க கல்றாவி. அதோட இப்போ வந்து கஞ்சா வேற வந்துடுது. இந்த இளம் தலைமுறையெல்லாம் பாழாக போகுது. இதையெல்லாம் இந்த பிரச்சனைகளை எல்லாம், நாட்டில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம், வாழ்வாதார பிரச்சனைகளை எல்லாம், விவசாய பிரச்சனைகளை எல்லாம், கல்வி பிரச்சனைகளை எல்லாம். இந்த கல்வி பொது பட்டியலில் இருந்தது. இப்போ இந்திரா காந்தி அம்மையார் அந்த அவங்க பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க. மீண்டும் தமிழ்நாட்டுக்கே வரணும். பொது பட்டியலை கொண்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் இப்போ கச்சத்தீவு பிரச்சனை வந்திருக்குது. இப்போ எல்லாம் பேசுகிறாங்க, இந்த கச்சத்தீவு மீட்டணும் அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் நான் படகுல ஏறி படகுல உட்காந்துட்டேன் கச்சத்தீவுக்கு போகிறதுக்கு. அப்போ என்ன போலீஸை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மதுரை ஜெயிலில் தள்ளுறாங்க. கச்சத்தீவு மீட்கிறது யாராவது செய்தாங்களா? எந்த கட்சியாவது செய்ததா? ஒரு பெரிய தலைவர் சொன்னார், after all it is a small island, அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தா உங்களுக்கு தெரியும். கொடுத்தது யார் சொல்லுங்க? இந்திரா காந்தி அம்மையார். இந்திரா காந்தி அம்மையார். நம்ம தீவு இப்போ பார்த்தீங்கன்னா தினமும் பிரச்சனை. அவன் சிங்களவன் அடிக்கிறான், கடல் கொள்ளையர்கள் மாறி அவனை நமக்கு அடிக்கிறான், நம்ம மீனவர்களை, இதெல்லாம் இவ்வளோ பிரச்சனை. ஆக இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒற்றுமையாக ஒன்றாக ஒரு தாய் பிள்ளைகளாக, ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று சொல்லுகிறவன் இந்த Ramadoss. அவன் உருவாக்கிய கட்சி pattali makkal katchi. அந்த கட்சியினுடைய இளம் வேட்பாளர் கணேஷ்குமார். இன்றைக்கு உலக அளவில் தலைவர்களை பற்றி பேசும்பொழுது உலகத்தில் உள்ள வல்லரசுகளுடைய தலைவர்களெல்லாம் நரேந்திர மோடிஜி என்ன சொல்லுகிறார், உட்கார்ப்பா, நரேந்திர மோடிஜி என்ன சொல்லுகிறார் என்று உற்று பார்க்கிற நிலை இன்னைக்கு உலக அளவில் மிகப்பெரிய தலைவராக உருவாகி இருக்கிறார். இரண்டாவது ரெண்டு முறை முதல் பிரதமராக இருந்தார், இப்பொழுது மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும். அதற்கு 400 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைய நிலைமையில் இந்த கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு கிடைக்கும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அதிலே ஒருவர் தான், அந்த 400 பேர் அல்லது அதற்கு மேலே அதிலே ஒருவர் தான் கணேஷ்குமார். இவருடைய வாக்கு இவருடைய வாக்கு 401 இருக்கலாம் அல்லது 411 இருக்கலாம் இவருடைய வாக்கு. ஏனென்றால் இந்த ஆரணி தொகுதி மக்கள் எல்லாம் அறிந்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள். எது நல்லது, எது கெட்டது, எப்படி போனால் நமக்கு சுகம் கிடைக்கும் என்பதை, வாழ்வு கிடைக்கும், நல்லது நடக்கும், யாரை தேர்ந்தெடுத்தால் போராடுவார், பிரச்சனைகளை தீர்ப்பார். செய்யார் சிப்காட்டு பிரச்சனையில் கணேஷ்குமார் அதை கையாண்ட விதம், அவருடைய போராட்ட குணம், விவசாயிகளால் பேசப்படுகிறது. அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு உங்களுடைய வாக்குகளால் அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன பிறகு இன்னும் எவ்வளோ பலம் வரும் அவருக்கு. உங்களுடைய பலமெல்லாம் ஒன்றா சேர்ந்து கணேஷ்குமாருக்கு போயிடும். செய்யார் சிப்காட் மேலும் விவசாயிகள் நிலத்தை எடுப்பாங்கன்னா அஞ்சுவாங்க. வேணாம்பா, கணேஷ்குமார் எம்பி சும்மா விடமாட்டார் என்று அலறுவார்கள். அதனாலே அவரை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது நான் ஒரு பாட்டு, மலையாள பாட்டு கேட்டேன். அன்றும் பல மதம் இருந்தது, அதனோட அன்பும் இருந்தது. ஒரு மலையாள பாட்டு. அதனால நான் இந்த ஊரில் இதை சொல்லுவதற்கு காரணம், நீங்கள் உங்களுடைய சகோதரனாக கணேஷ்குமாரை ஏற்றுக்கொள்ளுங்கள். சகோதரனுக்கு கூட சில நேரத்திலே துன்பம் வரலாம், அண்ணன் தம்பிகள் சண்டை. ஆனால் அப்படிப்பட்டவர் அல்ல கணேஷ்குமார். யாருக்கு எந்த தீமை நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் ஓடோடி வந்து உதவக்கூடியவர். அந்த வகையிலே இவரை விட ஒரு சிறந்த வேட்பாளரை பார்க்க முடியுமா? நானும் இந்த தொகுதிக்கு ஒரு வேட்பாளரை யாரை போடலாம் என்று தேடினேன், தேடினேன், அலசினேன், அலசினேன். கடைசியிலே இவர் பெயர்தான் எனக்கு பொருத்தமானவர் என்று தோன்றியது. உட்கார்ப்பா. அதனாலே இவரை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். இந்த வந்தவாசி சட்டமன்ற தொகுதி மக்கள் இவரை மறக்காமல் இவரை நீங்கள் வெற்றி பெறச் செய்யுங்கள்.
நிச்சயமாக அதை செய்வீர்கள். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இவரை எதிர்த்து நிற்கிறவர்கள்லாம் பயம். அதோட கிராமத்தில் தான் சொல்லுவாங்க, ஜன்னி கண்டுட்டு. கிராமத்தில் அப்படித்தானே சொல்லுவாங்க, ஜன்னி கண்டுட்டு. ஜன்னி கண்டுட்டுனா பாவம், நான் அந்த வார்த்தையை சொல்கிறேன், அந்த அர்த்தத்தில் சொல்லலை, அதெல்லாம் பயந்து போய் நிற்கிறாங்க. ஆமாம், வேற யாராவது போட்டுறக்கூடாதா கணேஷ்குமாரை தவிர அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்க அதிர்ஷ்டம் அவரு நிற்கிறாரு. நிற்கிறாருன்னா நிற்க வச்சிருக்கிற எல்லா மக்களையும் ஒரு சேர ஒரு தாய் மக்களாக கைகோர்த்து கரங்கோர்த்து கொண்டு செல்லக்கூடிய வல்லமை உள்ளவர். உங்களிடம் இருக்கின்ற அந்த வாக்கு இது பல அற்புதங்களை செய்யும். அந்த வாக்கை மாம்பழ சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து மூன்றாவது முறையாக நம்முடைய பிரதமராக நரேந்திர மோடி பிரதமராக நீங்கள் எல்லாம் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களை தேர்ந்தெடுத்து வெற்றி விழாவுக்கு நான் இதே இடத்திலே வந்து பேசுகிறேன்.